பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா படை வீடு ஓராறு உடையவனே முருகா. ஆ, பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா படை வீடு ஓராறு உடையவனே முருகா. பால்க பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா துயிலுமால் மருகா. கண்கள் கொடுத்தாய் நீ உன்னை காண, கால்கள் தந்தாய் கோயில் வர. கண்கள் கொடுத்தாய் நீ உன்னை காண, கால்கள் தந்தாய் உந்தன் கோயில் வர. கைகளை படைத்தனை கூப்பித்தோழ, கைகளை படைத்தனை கூப்பித்தோழ, கந்தா உன் கருணையை என்ன சொல்ல, கந்தா உன் கருணையை என்ன சொல்ல, என்ன சொல்ல. பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா படை வீடு ஓராறு உடையவனே முருகா. பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா துயிலுமால் மருகா. நாவழித்தாய் உந்தன் புகழ் பாட, நாவழித்தாய் உந்தன் புகழ் பாட, நாவழித்தாய் உந்தன் புகழ் பாட, மனமளித்தாய் நல்லதை நாட. நாவழித்தாய் உந்தன் புகழ் பாட, மனமளித்தாய் நல்லதை நாட. செவிகள் தந்தாய் இசை ஒலி கேட்க, செவிகள் தந்தாய் இசை ஒலி கேட்க, சிந்தையிலே இன்ப நிலை சேர்க்க, சிந்தையிலே இன்பம் நிலை சேர்க்க. பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா படை வீடு ஓராறு உடையவனே முருகா. பார்க்கடலில் பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா துயிலுமால் மருகா.
இத்தனையும் ஒன்றாய் இணைத்தவனே, இத்தனையும் ஒன்றாய் இணைத்தவனே, ஈடில்லா எழில் வடிவானவனே, இத்தனையும் ஒன்றாய் இணைத்தவனே, ஈடில்லா எழில் வடிவானவனே, தித்திக்கும் தமிழ் தந்த சண்முகனே, தித்திக்கும் தமிழ் தந்த சண்முகனே, சரவண பொய்கையில் வளர்ந்தவனே முருகா, சரவண பொய்கையில் வளர்ந்தவனே, பார்க்கடலில் பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா, துயிலுமால் மருகா, பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா, படைவீடு ஓராறு உடையவனே முருகா, படைவீடு ஓராறு உடையவனே முருகா, கண்கள் கொடுத்தாய் நீ உன்னை காண, கால்கள் தந்தாய் உந்தன் கோயில் வர, கைகள் படைத்தனை கூப்பி தோழ, கந்தா உன் கருணையை என்ன சொல்ல முருகா என்ன சொல்ல, பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா, படை வீடு ஓராரே உடையவனே முருகா, பார்க்கடலில் பாம்பனை மேல் பார்க்கடலில் பாம்பனை மேல் துயிலுமால் மருகா, துயிலுமால் மருகா, துயிலுமால் மருகா, துயிலுமால் மருகா. Yeah.